வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியல்ல முக்கியமான ரெண்டு டாபிக்கை இந்த பதிவில் பார்க்க போறோம். முதல் டாபிக், தமிழக காங்கிரசுடைய மாநில தலைவர் இந்த பதவிக்கான போட்டி ரொம்ப பீக்கா இருந்துச்சு. செல்வ பெருந்தகையா இல்ல ஈவி கே இளங்கோவன் அவர்களா, ஜோதிமணி அவர்களா, கார்த்திக் சிதம்பரம் அவர்களா அப்படின்னு சொல்லிட்டு அந்த பதவிக்கு பயங்கர போட்டி இருந்துச்சு. கடைசியில் அந்த போட்டியில யார் ஜெயிச்சது? selvaperunthagai அவர்கள் ஜெயிச்சாரு. இதை நம்ம பார்த்திருப்போம். அவர் தான் தமிழக காங்கிரசுடைய மாநில தலைவர். பாஜகவினர் என்ன சொல்றாங்கன்னா, அவர் ஸ்டேட் பிரசிடென்ட் ஆனதுல இருந்து ஒரு மீடியாவும் அவரை கண்டுக்கல. அதுக்கப்புறம் தான் அவர் என்ன முடிவு எடுத்தாருன்னா, சரி அண்ணாமலை தான் இன்னைக்கு தமிழக அரசியல் காலத்துல டாக் ஆஃப் the topic, அதனால அண்ணாமலையை வந்து நம்ம டார்கெட் பண்ணலாம், அண்ணாமலையை திட்டினா நாலு மீடியா நம்மளை பத்தி போடுவாங்க அப்படிங்கிறதுக்காக அண்ணாமலையை தினமும் திட்ட வந்து ஆரம்பிச்சாரு. அதன் மூலமாக கொஞ்சம் விளம்பரம் வந்து அவருக்கு கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவினர் பதிவுகள் போடுறாங்க. சமீபத்தில் ஒரு மீட்டிங் வந்து நடந்துச்சு. அந்த மீட்டிங் நடந்துக்கு இருக்கும்போது, அவர் பேசிக்கு இருக்கும்போது தொண்டர்கள் எல்லாமே கலைஞ்சு போயிட்டாங்க. வெறும் காலி சேர் தான் இருந்துச்சு. பாலிமர் கூட அதை பதிவு பண்ணியிருக்காங்க பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு பாஜக அந்த வீடியோவை ஷேர் பண்றாங்க. நேற்று அந்த அப்டேட்டை வந்து நான் கொடுத்திருந்தேன். இப்போ என்ன தகவல் கிடைச்சிருக்குன்னா, எதுக்காக தொண்டர்கள் கலைஞ்சு போனாங்க தெரியுமா? பிரியாணி வந்து போட்டிருக்காங்க, பிரியாணி சாப்பிட்றதுக்காக கலைஞ்சு போயிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சில செய்திகளை நம்ம பார்க்க முடியுது. அப்ப கட்சியுடைய மாநில தலைவர் பேசுறதை விட பிரியாணி முக்கியமா போச்சோ அப்படின்னு சொல்லிட்டு சில விவாதங்களை நம்ம வந்து பார்க்குறோம். இப்போ பார்த்தீங்கன்னா கார்த்திக் சிதம்பரம் இருக்கார் பார்த்தீங்களா? கார்த்திக் சிதம்பரம் அவர்களை ஒரு வகையில வந்து நான் வந்து பாராட்டுவேன். ஏன் அப்படின்னா, அவர் சில விஷயங்களை வந்து போல்டா பேசக்கூடிய ஒரு நபர். காங்கிரஸ், ஒட்டுமொத்த காங்கிரசுமே நீட் தேர்வுக்கு எதிராக இருக்கும்போது கார்த்திக் சிதம்பரம் ஒரு விஷயத்தை உண்மையை வந்து சொல்லுவார். நீட் தேர்வு வந்ததுக்கு அப்புறம் தான் அரசு பள்ளியில இருந்து மெடிக்கல் காலேஜுக்குள்ள போன ஸ்டூடெண்ட்ஸுடைய எண்ணிக்கை அதிகம் அப்படிங்கிறத அவர் இதுக்கு முன்னாடியே பேசியிருக்காரு. என்னமோ நீட் தேர்வு வருவதற்கு முன்பாக நிறைய பேர் கவர்மெண்ட் ஸ்கூல்ல இருந்து மெடிக்கலுக்கு போன மாதிரி ஒரு தவறான பிம்பம் கட்டமைக்கப்படுது. நீட் தேர்வு வந்ததுக்கு அப்புறம் தான் ஏழு புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீடின்படி நிறைய அரசு பள்ளி மாணவர்களுக்கு வாய்ப்பு கிடைக்குது அப்படிங்கிறத கார்த்திக் சிதம்பரம் இதுக்கு முன்னாடி வந்து பேசியிருக்காருங்க. அதுவா இருக்கட்டும், காங்கிரஸ் ஒட்டுமொத்தமாக இந்த எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின் இருக்கு பார்த்தீங்களா, இவிஎம் மிஷின், அது மேல தூக்கி பழியை வந்து போடுவாங்க. தோத்துட்டா இவிஎம் தான் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு பழியை தூக்கி போடுவாங்க. ஆனா அப்பையும் கார்த்திக் சிதம்பரம் அவர்கள் இவிஎம் மேல எந்த ஒரு டவுட்டும் எனக்கு வந்து கிடையாது, எலெக்ஷன் கமிஷனு இவிஎம் அந்த மிஷினை எங்க கிட்ட வந்து கொடுத்து இது மாதிரி முடிஞ்ச ஹேக் பண்ணி காட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு சேலஞ்சு விட்டாங்க. யாருமே வரக்கூட இல்லை. அந்த இவிஎம் ஹேக் வந்து பண்ணுது, இவிஎம்ல ஹேக் பண்ணலாம் அப்படிங்கிறத நாங்கள் ப்ரூவ் பண்றோம் அப்படின்னு ஒருத்தர் கூட வந்து வரல. அதனால இவிஎம் மேலெல்லாம் எந்த ஒரு ஃபால்ட்டும் கிடையாது, பாஜகவுக்கு ஓட்டு போடுறாங்க மக்கள், அதனால அவங்க ஆட்சிக்கு வராங்க அப்படின்னு இதையும் போல்டா வந்து பேசியிருந்தாரு கார்த்திக் சிதம்பரம் அவர்கள். அது மாதிரி இது மாதிரி அடிக்கடி சில விஷயங்களை போல்டா வந்து பேசுவார். அவர் காங்கிரஸ்ல இருந்தாலும் சில ஸ்டேட்மெண்ட்டை இப்படி வந்து ஸ்ட்ராங்கா வந்து முன்வைப்பாரு. அது மாதிரி ஒரு சம்பவம் நடந்திருக்கு. காங்கிரசுடைய மீட்டிங்கு தமிழக காங்கிரசுடைய தலைவர் selvaperunthagai அவர்கள் வந்திருக்காரு. அவர் முன்னாடியே பார்த்தீங்க அப்படின்னா போட்டு தாக்கியிருக்காரு. என்னென்ன விஷயம் பேசியிருக்காரு அப்படின்னா, நம்ம கட்சியை சேர்ந்த நெல்லை மாவட்ட தலைவர் வந்து கொலை செய்யப்பட்டாரு, ஆனா ஒரு கைது கூட இப்போ வரைக்கும் நடக்கல.
அந்த அதில் சம்மந்தப்பட்ட குற்றவாளிகள் யாரு அப்படிங்கிறத கண்டுபிடிச்சு ஒரு கைது கூட இப்போ வரைக்கும் நடக்கலை. நம்ம அதை பற்றி பேசாமல் அதை பற்றி முறையிடாமல் நம்ம வந்து இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு தமிழக காங்கிரஸுடைய இப்போ செயல்பாடு குறித்து மறைமுகமாக விமர்சனம் பண்ணியிருக்காரு. நம்ம கட்சியுடைய மாவட்ட தலைவருங்க, நம்ம சென்டரில் ஆட்சியில் வந்து இருந்தோம், சென்டரில் ஆட்சியில் இருந்த ஒரு கட்சியுடைய மாவட்ட தலைவர் வந்து கொலை செய்யப்பட்டிருக்காரு. இப்போ வரைக்கும் ஒருத்தர் கூட அந்த கேஸில் வந்து கைது செய்யப்படலை. நம்மளும் மறந்துட்டோம், இதை பற்றி நம்ம முறையிடணும்ல, ஏன் வந்து முறையிடலை அப்படின்னு சொல்லிட்டு ஓப்பன் ஸ்டேஜில் வந்து பேசியிருக்காரு. அடுத்து என்ன சொல்லியிருக்காருன்னா, தமிழகத்தில் கூலிப்படை கொலைகள் வந்து அதிகரிச்சிருச்சு, பொதுமக்களை வந்து அச்சுறுத்துது. என்கவுண்டர் போலீஸ் வந்து இப்போ வந்து என்கவுண்டர் வந்து பண்ணியிருக்காங்க பார்த்தீங்களா? ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் திருவேங்கடம் அப்படிங்கிற ஒருத்தரை வந்து என்கவுண்டரில் வந்து சுட்டு கொண்டிருக்காங்க காவல்துறை. அது குறித்து என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த என்கவுண்டரை நம்ம வந்து கண்டிக்கணும். என்கவுண்டர் நடக்குது அப்படின்னா சட்டம் ஒழுங்கை வந்து சரி செய்யறதுக்கு இது ஒரு பயங்கரமான ஆக்ஷன் அப்படின்னு யாரும் நினைக்க வேண்டாம். என்கவுண்டர் எங்க நடக்குது அப்படின்னாலோ அது வந்து அந்த கேஸை முடிக்கிறதுக்கான ஒரு வழிமுறையை தான் தவிர இதனால எந்த ஒரு பிரயோஜனமும் கிடையாது. சட்டப்படி தான் ஆக்ஷன் எடுக்க எடுக்கணுமே தவிர என்கவுண்டரை வந்து நான் நிச்சயமா வரவேற்க மாட்டேன். காங்கிரஸ், தமிழக காங்கிரஸ் இப்ப நடந்த அந்த என்கவுண்டர் சம்பவத்தை கண்டிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திக் சிதம்பரம் அவர்கள் பேசியிருக்காரு. தமிழக காங்கிரஸ் இந்த என்கவுண்டர் சம்பவத்தை இப்போ வரைக்கும் கண்டிக்கல அப்படிங்கிறது குறிப்பு, அதனாலதான் நம்ம கண்டிச்சிருக்கணும் அப்படின்னு கார்த்திக் சிதம்பரம் அவர்கள் பேசியிருக்காரு. அடுத்து மின் கட்டணம் வந்து உயர்த்தப்பட்டிருக்கு பார்த்தீங்களா, அதுக்கு எதிராகவும் குரல் வந்து கொடுத்திருக்காரு. மின் கட்டண உயர்வு வந்து தேவையற்றது, லாஸ்ட் இருபத்தி அஞ்சு வருஷமா ஆட்சி செய்த கட்சிகள், அது எந்த கட்சியா இருந்தாலும் சரி அப்படின்னு குறிப்பிட்டிருக்காரு. யார் ஆட்சி செஞ்சா? திமுக அதிமுக தானே மாறி மாறி ஆட்சி செஞ்சாங்க, அதை தான் சொல்லியிருக்காரு. லாஸ்ட் இருபத்தி அஞ்சு வருஷமா தமிழக மின்சார வாரியம் இருக்கு பார்த்தீங்களா, அதை சீர்திருத்தலை, அதை சீர்திருத்தாதனால தான் மின் கட்டணத்தை உயர்த்த வேண்டிய சூழல் வந்து உருவாயிருக்கு. ஸ்வச் பாரத் இந்தியாவிலேயே தூய்மையாக இருக்கக்கூடிய நகரங்கள் அப்படிங்கிற அந்த பட்டியலில் இருபது நகரங்களுடைய பெயரை வந்து மத்திய அரசாங்கம் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதுல ஒரு நகரம் கூட நம்ம தமிழ்நாட்டிலிருந்து இல்லை. அதை பத்தி யாருமே வந்து விவாதிக்க வந்து மாட்டீங்க. அது மட்டும் இல்லாம ரோடு ஆக்சிடென்ட், இந்தியாவிலேயே சாலை விபத்துகள் அதிகமாக நடக்கக்கூடிய மாநிலமாக நம்ம தமிழ்நாடு தான் இருக்கு. இது மாதிரியான விஷயங்களை எதிர்த்து பேசினாதான் காங்கிரஸ் வந்து வளரும் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திக் சிதம்பரம் அவர்கள் ஆவேசமா பேசியிருக்காரு. சமீப இரண்டு மூன்று நாட்களாக செல்வ பெருந்தகை அவர்கள் காங்கிரஸ் வந்து காங்கிரஸ் உடைய அந்த ஓட் ஷேரை வந்து அதிகரிக்கணும், காங்கிரஸை வலிமைப்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டு இருக்காரு. கார்த்திக் சிதம்பரம் மறைமுகமாக என்ன சொல்லியிருக்காருன்னா, இவ்வளவு பிரச்சனைகள் இருக்கு, இதுக்கு எதிராகலாம் குரல் கொடுக்காம எப்படி வந்து வளரும் அப்படிங்கிறத மறைமுகமாக கேட்டிருக்காரு. செல்வ பெருந்தகை அவர்கள் முன்னிலையே முன்னிலையிலேயே இவ்வளவு ஸ்பீச்சை வந்து கார்த்திக் சிதம்பரம் முன் வச்சிருக்காரு அப்படிங்கிறத பாக்குறோம். பாஜகவினர் என்ன சொல்றாங்கன்னா, அண்ணாமலையை சீண்டி அண்ணாமலை கிட்ட இருந்து ஒரு பெரிய ஒரு அடி வந்து விழுந்துச்சு செல்வ பெருந்தகை அவர்களுக்கு. அடுத்து பாத்தீங்கன்னா செல்வ பெருந்தகை அவர்கள் பேசிக்கிட்டு இருக்கும்போது தொண்டர்கள் எழுந்து வந்து போனாங்க, அந்த சம்பவத்தை நம்ம பார்த்திருப்போம். அடுத்து வந்து கார்த்திக் சிதம்பரம் அவர்கள், இந்த கட்சியுடைய முக்கியமான ஒரு தலைவரே செல்வ பெருந்தகை அவர்களுடைய ஸ்டேட்மெண்ட்டுக்கு எதிராக கருத்துக்களை வந்து முன் வச்சிருக்காரு.
இதெல்லாம் வந்து அடிமேல அடி வந்து விழுந்துக்கு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவினர் பதிவுகள் போடுறாங்க. இந்த டாப்பிக்கை ட்ரெண்டிங்கான டாப்பிக்காக நம்ம வந்து பார்க்குறோம். இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, பாவங்க தமிழ்நாடு மக்கள் பாவம் அப்படின்னா, ஏன்னா மின் கட்டணம் உயர்த்தப்பட்டிருக்கா, அதுக்கு ஈக்குவலாக கர்நாடகா மக்களும் ரொம்ப பாவம். அங்கேயும் சொத்து வரி உயர்வு, மின் கட்டணம் உயர்வு, பஸ் கட்டணம் உயர்வு, டிக்கெட் கட்டணம் உயர்வு, இது எல்லாத்தையும் நம்ம வந்து தொடர்ந்து பார்த்துக்கிருக்கோம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா சினிமா டிக்கெட் இருக்குது பார்த்தீங்களா, சினிமா டிக்கெட்டு மற்றும் ஓடிடியில் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுறோம் பார்த்தீங்களா, இப்போ நெட்ஃப்ளிக்ஸு, அமேசானு, ஹாட்ஸ்டாரு இதை சப்ஸ்கிரைப் பண்ணுறோம்ல, இதுக்கெல்லாம் ரெண்டு பர்சன்டேஜ் வரி விதிக்க, செஸ் வரி விதிக்க கர்நாடக அரசாங்கம் முடிவெடுத்திருக்காங்க அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை பார்க்க முடியுது. இது மக்களுக்கு பயங்கர ஒரு கோபத்தை, கொந்தளிப்பை ஏற்படுத்தியிருக்கு அப்படிங்கிற ஒரு அப்டேட்டு கிடைச்சிருக்கு. என்ன தெரியுமா காரணம் சொல்லியிருக்காங்க? ஏன் சினிமா டிக்கெட்டில் ரெண்டு பர்சன்டேஜ் டேக்ஸ் வந்து போடுறோம், ஓடிடி சப்ஸ்கிரிப்ஷனுக்கு ஏன் ரெண்டு பர்சன்டேஜ் டேக்ஸ் வந்து போடுறோம் தெரியுமா? திரைக்கலைஞர்களுடைய நலனுக்காக தான் நாங்கள் நிதி திரட்டுறதுக்காக தான் இந்த புதிய வந்து வரி விதிக்கிறோம், புதிய வரியை வந்து கொண்டு வந்திருக்கோம் அப்படின்னு கர்நாடகா கவர்மெண்ட் விளக்கம் கொடுத்துருக்காங்க. எவ்வளோ பெரிய காமெடி! நடிகர்கள்லாம் என்ன சோத்துக்கு கஷ்டப்பட்டு இருக்காங்களா? கோடி கணக்கில் வந்து சம்பாதிக்கிறாங்க, எவ்வளவு பணம் வந்து புரளுது. அப்போ அவங்க திரைக்கலைஞர்களுக்கு வந்து சங்கம்லாம் வச்சுருக்காங்க. அப்போ கஷ்டப்படக்கூடிய திரைக்கலைஞர்களுடைய வாழ்வு முன்னேறுவதற்கு அவங்க வந்து ஆக்ஷன் வந்து எடுக்க மாட்டாங்களா? மக்களுடைய வரி பணத்திலிருந்து தான், மக்களுடைய காசுல இருந்து தான் எடுத்து வந்து செய்யணுமா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பொதுமக்கள் கேள்விகளை எழுப்புறாங்க. இந்த டாபிக்ஸை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு, அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.